அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுங்க. இதை எதற்காக நம்ம இந்த வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் நாம் விரும்பிய ஒரு விஷயம், நாம் அதிக நாட்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், நாம் ரொம்ப நாட்களாக வேண்டிக் கொள்கின்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காமல் இருப்பது, நியாயமான ஒரு கோரிக்கை அது நிறைவேறாமல் இருப்பது, அந்த ஒரு விஷயத்தை நீங்க கைவிட்டுடுறீங்க. ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கல, நம்முடைய விதி அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த விஷயத்தை நீங்க விட்டுடுறீங்க. அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு நடை நடக்கணும், நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது, இனி எந்த பிரயோஜனமும் இல்லை நம்மளால, ஆனா அனைத்து முயற்சிகளையும் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு நீங்க கைவிட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் நீங்க திங்கட்கிழமை என்று விநாயகரை வேண்டி இந்த ஒரு வழிபாட்டை ஆரம்பிங்க. ஆனா இந்த ஒரு வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஆனால் இதற்கு கொஞ்சம் விதிகள் வந்து கொஞ்சம் கடுமையானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். நடுவுல பிரேக் வரக்கூடாது. இன்கேஸ் நடுவுல பிரேக் வந்துச்சுன்னா நீங்க திரும்பவும் ஏழு நாட்கள் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அதே போலவே இந்த ஒரு வழிபாட்டை உங்க வீட்டில் இருக்கும் பொழுது மட்டும்தான் செய்யணும். நீங்க நடுவுல வந்து ஒரு அவசர வேலையா வெளியூர் போறீங்க, இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, அங்க போய் நாங்க தங்கணும் அப்படின்னா இதை நீங்க செய்யக்கூடாது. அதே போல் இதை செய்யக்கூடியவர்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் சாப்பிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியமானது. இப்ப பெண்கள் செய்ய போறாங்கன்னா அவங்க மற்றவர்களுக்கு சமைத்து கொடுக்கலாமே தவிர அவர்கள் சாப்பிடாம இதை நீங்க செய்யலாம். ஆண்களும் செய்யலாம், அவங்களோட விருப்பம்தான் அது. ஆனால் ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்யணுங்க. இப்ப ஏழு நாட்கள் ஒரே நேரத்துல தான் நாங்க தினம்தோறும் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஒரே நேரத்துல செய்யணும்லாம் கிடையாது. இப்போ இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க திங்கக்கிழமை, இன்னைக்கு மாலை நேரத்துல செய்யறீங்கன்னா நாளைக்கு நீங்க காலையில கூட செய்யலாம் அல்லது மதியம் கூட செய்யலாம். ஆனா குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது தான் இதை செய்யணும். உங்க பூஜை அறையில விநாயகர் படத்திற்கு முன்பு இதை நீங்க செய்யுங்க, சரிங்களா? இப்ப நீங்க காலையிலே குளிச்சிட்டிங்கன்னா கூட இரவு செய்ய போறீங்கன்னா முகம் கை கால்லாம் கழுவிட்டு விநாயகர் கிட்ட ஏதாவது ஒரு விளக்காவது ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க செய்யணும். நீங்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி அம்மன் விளக்கோ அதை மட்டும் நீங்க ஏற்றி வச்சிங்கன்னா கூட போதும். தனியா ஒரு தீபம் ஏற்றணும்னு கூட அவசியம் கிடையாது, சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் இப்போ இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மூன்றே மூன்று ஏலக்காயை மட்டும் நீங்கள் உங்களுடைய கைகளில் வச்சுக்கோங்க. மூன்றே மூன்று ஏலக்காய் மட்டும் போதும். இந்த ஏலக்காயையும் அது கூட கொஞ்சம் வெட்டிவேர், வெட்டிவேர் வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே தருவாங்க. ஸோ இந்த ஏலக்காயையும் வெட்டிவேரும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பீஸை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு, கையை வந்து வலது கையில் வச்சுட்டு வலது கையை மூடிக்கிட்டு சித்தி விநாயகா போற்றி அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டா போதும். சித்தி விநாயகா போற்றி, காரிய சித்தி விநாயகா போற்றி அப்படிங்கிறத உங்களால் முடிஞ்ச வரை நீங்கள் உச்சரிக்கலாம். முதல் நாள் நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த முதல் நாள் மூன்று ஏலக்காயையும் அந்த வெட்டி வேரையும் ஒரு தட்டில் வச்சிடுங்க. அதே போல் மறுநாள், இப்போ திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிறோட முடியுது இது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் செஞ்சுட்டு அந்த வழிபாடு முடிஞ்சிருச்சுன்னா கூட நீங்கள் அன்றைய தினம் நீங்கள் அசைவம் சாப்பிட்றதுனா சாப்பிடலாம். ஸோ ஒவ்வொரு நாளும் மூன்று ஏலக்காய், கொஞ்சம் வெட்டி வேர், இது மட்டும்தாங்க நீங்கள் செய்யணும். ஸோ ஏழு நாட்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தோரு ஏலக்காய் இருக்கும். ஒவ்வொரு நாளும் மூன்று ஏலக்காய். ஸோ ஏழு நாட்களுக்கு இருபத்தோரு ஏலக்காயும் கொஞ்சம் வெட்டி வேரும் தான் அந்த தட்டில் இருக்கும். அதை நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் நீங்கள் மூன்று ஏலக்காயை வைக்கும் பொழுது நம்ம சொன்ன மாதிரி தீபம் ஏற்றி வச்சுட்டு காரிய சித்தி விநாயகனே போற்றி அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். எந்த ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. ஒரே நேரத்தில் நாலஞ்சு விஷயத்தெல்லாம் நினைக்கக்கூடாது. ஒரே ஒரு விஷயம், இப்போ பொண்ணு பார்க்குறீங்க இல்லை மாப்பிள்ளை பார்க்குறீங்க, அந்த இடம் வந்து அமையவே மாட்டேங்குது, கை கூடி வர மாதிரி இருக்குது, ஆனால் கடைசி நேரத்தில் அது தட்டி போகுது, எப்போ தான் திருமணம் முடியும்னு தெரியல, வயதும் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த கல்யாணம் முடியணும், இல்லை ஒரு நல்ல வேலையில் பையன் அமரணும், நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, அப்பாயின்மெண்ட் லெட்டர் வர மாட்டேங்குது, பிளேஸ்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுன்னு கிடையாது, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்போ அல்லது நல்ல வேலை, வெளிநாட்டு வேலை வேணும், இல்லை அரசாங்க வேலை வேணும், தொழிலில் முன்னேற்றம் நடக்கணும், இல்லை ஒரு பிஸ்னஸ் டீல் பேசுகிறீங்க அது நமக்கு முடியணும், இல்லை ஒரு வீடு கட்ட இடம் பார்க்க போகிறீங்க அது நீங்கள் நினச்ச வேலைக்கு உங்களுக்கு வரணும் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் மனசில் நினச்சிட்டு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இப்போ வாங்க நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வழிபாட்டிற்கு தேவை இந்த இரண்டு பொருள் தாங்க. ஏலக்காய், நல்ல வாசனையான நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏலக்காயை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கலரும் வந்து நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்கணும். அதோடு சேர்ந்து கொஞ்சம் வெட்டிவேர், இது மட்டும்தாங்க நமக்கு வேணும். ஏலக்காய் அப்படிங்கிறது நம்ம ஆன்மீகத்தில் எவ்வளோ ஒரு முக்கியமான பொருள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது மகாலட்சுமிக்கு உரிய பொருள், பெருமாளுக்கு உரிய பொருள், வாசனை மிக்க பொருள், எல்லாமே நேர்மறை ஆற்றலை நமக்கு அள்ளித்தரக்கூடியவை. அதோடு சேர்ந்து இந்த வெட்டிவேர் பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு வெற்றியை தரும். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல விநாயகரை வேண்டி வந்து இந்த வெட்டிவேர் திரி போட்டு தீபம் போடணும்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைத்திருப்பதாக சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம இன்னைக்கு இந்த ரெண்டு பொருள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா இன்றைய கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். நேரம்லாம் தேவையே கிடையாது. இதை பார்த்த உடனேவும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அல்லது மாலை நேரத்தில் இரவு ஏழு மணி எட்டு மணி எப்போ வேணாலும் நீங்கள் இதை ஆரம்பிக்கலாம். இன்று ஆரம்பித்தால் தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யணும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து ஜஸ்ட் நீங்கள் கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கிட்டால் கூட போதும். ஒரே ஒரு வெட்டிவேர், மூன்று ஏலக்காய், இதுதான் தினம்தோறும் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது. இதுதான். வெட்டி வேரை நீங்கள் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிடலாம். இதை வந்து உங்களுடைய வலது கையில் வச்சிட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது அந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரம். அதை சொல்லிட்டு ஜஸ்ட் நான் இப்போ வந்து ஒரு அகல் எடுத்திருக்கிறேன். அந்த அகலில் இந்த ஏலக்காய் மூன்று ஏலக்காயையும் இந்த வெட்டி வேரை நீங்கள் சின்னதாக கூட கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுடலாம். ஸோ முதல் நாள் இதை மாதிரி நீங்கள் வச்சிடுறீங்க இன்னைக்கு. அதே போலவே அடுத்த ஒரு ஆறு நாட்கள், மொத்தம் ஏழு நாட்கள் இப்படியே நீங்கள் செய்கிறீங்க. இது வந்து நீங்கள் வந்து ஒரு துணியில் கட்டி வச்சாலும் வைக்கலாம், அல்லது இப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா கூட இதனுடைய வாசனை வந்து அந்த பூஜை அறை, அந்த பூஜை ரூம் ஷெல்ஃபில் வந்து இருக்கும். ஏழு நாட்கள் இதை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பெல்லாம் பூஜை ரூமில் தினந்தோறும் விளக்கேற்ற போறீங்களோ உங்களுடைய அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வேண்டிக்கலாம். இப்போ ஒரு மாசத்துல ஏழு நாள் செய்யறீங்க அப்படின்னா இதனுடைய வாசம் வந்து எத்தனை நாள் இருக்குது அப்படிங்கிறத நீங்க பாருங்க. இதனுடைய வாசனை போயிடுச்சுன்னா இதை நீங்க அப்புறப்படுத்திடலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் இதுல இருந்து நல்ல வாசனை நறுமணம் அப்படிங்கிறது வரும். அதுக்கப்புறம் இந்த பொருள்களை, இந்த இருபத்தோரு ஏலக்காய் வாசனையெல்லாம் சுத்தமாக போயிடுச்சு அப்படிங்கிற போது இதை வந்து நம்ம கால் படாத இடத்துல எடுத்து போட்டுடலாம். ஏன்னா அது அதனுடைய சக்தி, அதனுடைய ஆற்றல் வந்து குறைந்து போயிடும். நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கணும்னாலும் நீங்கள் செய்யலாம். இந்த ஏழு நாட்களுக்குள்ளாரே நீங்கள் வேண்டிய அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கான சில அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுத்த மாதம் திரும்ப ஒரு ஏழு நாள் இதை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஆமாங்க, வெறும் இருபத்தோரு ஏலக்காய், அது கூட கொஞ்சம் வெட்டிவேர், இது மட்டுமே போதும், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இதற்கு மிக மிக அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை தான். ஸோ விநாயகரை வேண்டி வேண்டி இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு சென்று அவருக்கு அருகம்புல் மாலை போட்டு ஏதாவது நெய்வேத்தியம், சுண்டலோ கொழுக்கட்டையோ ஏதாவது செஞ்சுட்டு போயிட்டு நீங்கள் அவருக்கு அங்கே ஒரு அர்ச்சனை செய்து வருவது அப்படிங்கிறது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.